இரவு நேரத்தில் Bheema னும் திரௌபதியும் ஏரி பக்கமாக நடந்து கொண்டிருந்தனர். அந்த ஏரி பக்கத்தில் இருந்த மலர்கள் பௌர்ணமி நிலா வெளிச்சம் என அந்த இடம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அவர்கள் அதை பார்த்து ரசித்துக் கொண்டே நீண்ட தூரம் நடைபயணம் செய்தனர். பின்பு திரௌபதி, இதற்கு மேல் என்னால் நடக்க முடியாது என்று கூறிக்கொண்டு ஒரு கல்லின் மீது அமர்ந்து கொண்டாள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மிகவும் பசிக்கிறது என்று கூறினாள். அதற்கு Bheema, சிறிது நேரம் பொறு, நான் உனக்காக உணவு கொண்டு வருகிறேன் என்று கூறினார். Bheema வெகு தூரம் அலைந்து திரிந்தும் அவருக்கு உணவு எதுவும் கிடைக்கவே இல்லை. இப்பொழுது என்ன செய்வது என்று மிகவும் வேதனைப்படுகிறார். பின் திரௌபதியின் அருகில் வந்து அங்கே ஏதாவது கிடைக்குமா என்று அங்கும் இங்கும் தேடி பார்க்கிறார். இதை கண்ட திரௌபதி, என்ன ஆயிற்று, ஏன் இங்கும் அங்கும் அலைகிறீர்கள், உணவு எதுவும் கிடைக்கவில்லையா என்று வருத்தத்துடன் கேட்டாள். அச்சமயத்தில் Bheema னுக்கும் திரௌபதிக்கும் நீரிலிருந்து ஏதோ சத்தம் வருவது மாதிரி தெரிந்தது. Bheema சொன்னான், இங்கு மீன்கள் நீந்துவது போன்று சத்தம் கேட்கின்றது, நான் சென்று மீன் பிடித்து கொண்டு வருகிறேன், அதுவரை சிறிது நேரம் உன் பசியை பொறுத்துக்கொள் என்று கூறினான். இதனை கேட்டவுடன் திரௌபதி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் அவளுக்கு மீன் என்றால் மிகவும் பிடிக்கும். பின்பு Bheema ஒரு வலையை தயார் செய்து மீன் பிடிக்கச் சென்றான். Bheema திரௌபதிக்கும் தனக்கும் தேவையான அளவு நிறைய மீன்களை பிடித்தான். இருவரும் சேர்ந்து அதை நன்கு சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திரௌபதி, உங்களுக்கு இந்திர தூய்மன் அப்படின்னா யாருன்னு தெரியுமா என்று கேட்கிறார். அதற்கு Bheema, இந்திர தூய்மனா அப்படின்னா யாரு என்று கேட்கிறார். அதற்கு திரௌபதி, அவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்திர தூய்மனை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வாங்க நம்மளும் அப்படியே இந்திர தூய்மனை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்திர லோகத்துல இந்திரன் முன்னாடி நடன நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. அதுல நடனமாடிய பேரழகி ஊர்வசி. ஊர்வசியின் நடனம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அங்கிருந்த அனைவரும் ஊர்வசியின் நடனத்தை ரசித்து பார்த்து கொண்டிருந்தனர். அப்ப அதே இந்திர லோகத்துல இந்திர தூய்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவரு பூலோகத்துல நிறைய நன்மைகளை செஞ்சுட்டு தீமைகள் எதுவும் செய்யாம சொர்க்கத்துக்கு வந்திருக்காரு. இப்ப அவரு இந்திரன் கூட ஊர்வசியோட நடனத்தை பார்த்து ரசிக்கிறாரு. இந்த இந்திர தூய்மன் ஊர்வசியின் நடனத்தை பார்த்து ரொம்ப ரசிச்சாரு. அவளோட அழகை பார்த்து மயங்கி போனாரு. ஊர்வசி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசையும் பட்டாரு. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் வந்து இந்திர தூய்மன் கிட்ட சொல்றாரு, நீங்க நிறைய நல்ல காரியங்கள் செஞ்சு இப்ப சொர்க்கத்துக்கு வந்திருக்கீங்க, அதனால நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. நீங்க இப்ப ஏதாவது தவறு செஞ்சீங்கன்னா உங்களுடைய புண்ணிய கணக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இப்ப நீங்க ஊர்வசியோட நடனத்தை பார்த்து மயங்கி உங்களோட மனசு சபலப்பட்டுருச்சு, அதனால நீங்க திரும்ப பூலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட இந்திர தூய்மன் வருத்தப்படவே இல்லை. அவர் இந்திரன் கிட்ட சொல்றாரு, நான் பூலோகத்துக்கு போறேன், ஆனா இப்படி வயசான தோற்றத்துல போக மாட்டேன், நீங்க என்னை இளமையா மாத்தி என்னை பூலோகத்துக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு இந்திரனும் சரி அப்படின்னு சொல்லி அவருடைய உருவத்தை இளமையா மாத்தி வழி அனுப்பி வச்சாரு. பூமிக்கு வந்து இந்திர தூய்மன் பூலோகத்தை பாக்குறாரு. பூலோகம் ரொம்பவே வித்தியாசமா மாறி இருந்துச்சு. எதுவுமே அவர் முன்னாடி பார்த்தது மாதிரியே இல்ல.
பின்பு பூலோகத்தில் நிறைய பெண்களை பார்க்கிறார். ஆனால் அவருடைய மனது சபலப்படவில்லை. ஏனென்றால் அவருடைய தோற்றம் மட்டும்தான் இளமை தோற்றம். ஆனால் அவருடைய மனது வயது முதிர்ந்ததாகவே இருந்தது. அதனால் பார்க்கும் பெண்களை எல்லாம் தன் குழந்தைகள் போலவே பார்த்தார். அப்பொழுதுதான் அவர் யோசித்து பார்க்கிறார், நான் எவ்வளவு புண்ணியங்களை சேர்த்து வைத்து சொர்க்கத்திற்கு போய் சந்தோஷமா இருந்தேன். ஒரு நிமிஷம் என் மனசு சபலப்பட்டதுனால நான் மறுபடியும் பூலோகத்துக்கு வந்து இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். திரும்பவும் எப்படியாச்சும் சொர்க்கத்துக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி இமயமலையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் அங்க போன கொஞ்ச நேரத்துல தேவலோகத்திலிருந்து ஒரு தேர் வருது. அந்த தேர் வர்றதை பார்த்ததும் அந்த தேர் தனக்காகத்தான் வருது அப்படின்னு நினைச்சு இந்திர தூய்மன் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. பிறகு வேகமா போய் அந்த தேர்ல ஏறவும் பாக்குறாரு. அப்ப அந்த தேவ தூதன் சொல்றான், நீங்க யாரு, எதற்காக இந்த தேர்ல ஏற பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்ப இந்திர தூய்மன் சொல்றாரு, நான் தான் இந்திர தூய்மன், நான் சொர்க்கத்துல இருந்து பூலோகம் வந்திருக்கேன், என்ன மறுபடியும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகத்தானே இந்த தேர் வந்திருக்கு அப்படின்னு கேக்குறாரு. தேவதூதன், இல்லை இல்லை, இந்த தேர் உங்களுக்காக வரல, நீங்க இந்த தேர்ல ஏறணும்னு நினைச்சா இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் யாருக்காவது உங்களை ஞாபகம் இருக்கான்னு கேளுங்க. யாராவது உங்களை இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருந்தாங்கன்னா, நீங்க செஞ்ச நல்லதை இன்னும் நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்க இந்த தேர்ல ஏறலாம், சொர்க்கத்துக்கும் போகலாம். அப்படி யாருமே உங்களை ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க இந்த பூலோகத்துலதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவ தூதுவன் வந்து வண்டி எடுத்துட்டு சொர்க்கத்துக்கு கிளம்பிட்டாரு. பிறகு இந்திர தூய்மன் மக்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய், உங்களுக்கு இந்திர தூய்மன்னா தெரியுமா, உங்களுக்கு இந்திர தூய்மன்னா தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா எல்லாருமே எங்களுக்கு அப்படி யாருமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவரு சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையில பாக்குற எல்லார்கிட்டையும் கேக்குறாரு, உங்களுக்கு இந்திர தூய்மன்னா யாருன்னு தெரியுமா அப்படின்னு. அப்ப அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, பூலோகத்துல நீண்ட ஆயுளோட வாழக்கூடியது மார்க்கண்டேயன் தான், அவர்கிட்ட போய் நம்மளை பத்தி கேட்டா கண்டிப்பா தெரியும்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சு அவரை தேடி போறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல யார் இந்த இந்திர தூய்மன், அவர் எதுக்காக சொர்க்கம் போனாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பாண்டிய நாட்டு மன்னன் தான் இந்திர தூய்மன். அவர் அந்த நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே இவருடைய ஆட்சியில ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இந்திர தூய்மனுக்கு வந்து வயசாகிடுச்சு. தன்னுடைய நாட்டை தன்னுடைய மகன் கையில ஒப்படைச்சிட்டு அங்க இருந்து வெளியேறிட்டாரு. இந்திர தூய்மன் வந்து மிகச்சிறந்த விஷ்ணுவின் பக்தன். அவர் தினமும் மகாவிஷ்ணுவை முறைப்படி சரியா பூஜை செஞ்சுட்டு வருவாரு. மகாவிஷ்ணுவிற்கு தேவையான பூக்கள், அவருடைய வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் என எல்லாத்தையும் அவரே சேகரிச்சு தினமும் பூஜை பண்ணிடுவாரு. ஒரு நாள் இந்திர தூய்மன் மகாவிஷ்ணுவின் வழிபாட்டிற்காக பூக்களை நந்தவனத்துல பறிச்சுட்டு இருந்தாரு. அவர் நினப்பு முழுசுமே மகாவிஷ்ணுவை நோக்கியே இருந்துச்சு. அந்த சமயத்துல அகஸ்திய முனிவர் அந்த நந்தவனத்துக்கு வராரு. அவர் இந்திர தூய்மனை கூப்பிடுறாரு. ஆனா இந்திர தூய்மன் மகாவிஷ்ணுவின் ஞாபகத்திலேயே பூக்களை பறிச்சுட்டு இருந்ததுனால அவர் கூப்பிட்டது அவர் காதுல விழவே இல்லை. அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம மகாவிஷ்ணுவை நினைச்சுக்கிட்டே அவர் பூக்களை பறிச்சுட்டு இருந்தாரு. இதை பார்த்த முனிவர், நான் கூப்பிட்டும் காதுல விழாத மாதிரி இருக்கியா, என்ன அவமதிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்ட அந்த இடத்திலேயே இந்திர தூய்மனுக்கு சாபமும் கொடுக்கிறாரு.
இந்திரதுய்மா, நான் உன்னை இத்தனை முறை அழைத்தும் கேட்காதது போல் என்னை அவமதிச்சுட்ட, நீ இப்பவே யானையா மாறி அலைஞ்சு திரிவ அப்படின்னு சொல்லி சாபமும் கொடுத்தாரு. முனிவரே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நான் மகாவிஷ்ணுவோட நினைப்பிலே இருந்ததுனால என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் உங்களை பார்த்திருந்தா அல்லது உங்க குரலை கவனிச்சிருந்தா கண்டிப்பா அதுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நான் செஞ்சிருப்பேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அகஸ்திய முனிவர், நீ பல ஆண்டுகள் இந்த காட்டிலே யானையா அலைஞ்சு திரிவ, உன்னை பார்க்க மகாவிஷ்ணுவே இங்க வந்து உன் முதுகுல தட்டுவாரு, அப்போ உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சு சொர்க்கத்துக்கு போய் சேருவ அப்படின்னு சொன்னாரு. அகஸ்திய முனிவரோட சாபத்தினால இந்திர துயமன் வந்து யானையா மாறி பல ஆண்டுகள் அந்த காட்டிலேயே அலைஞ்சு திரிஞ்சாரு. பல வருஷத்துக்கு அப்புறமா அந்த யானை திரிகூட மலைக்கு போச்சு. அந்த திரிகூட மலை வந்து வண்ண வண்ண பூக்கள், அழகான ஏரி அப்படின்னு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஏரி கரையில வந்து தேவாலான்னு ஒரு முனிவர் கடுமையா தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த இடத்துக்கு ஒரு கந்தர்வர் வந்து பல அப்சரஸ் பெண்களோட வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ரொம்ப சத்தம் போட்டுட்டே இருந்ததுனால அந்த முனிவரோட தவம் களைய ஆரம்பிச்சது. அதனால முனிவருக்கு ரொம்பவே கோபம் வந்துச்சு. என்னுடைய தவத்தை நீ கலைச்சிட்ட, இனிமே நீ கந்தர்வனா இருக்க முடியாது, இதே ஏரியில முதலையா பல வருஷம் வாழணும் அப்படின்னு சாபமும் கொடுக்கிறாரு. அந்த சாபத்தின் விளைவா அந்த கந்தர்வன் வந்து பல வருடங்களா அந்த ஏரியில முதலையா வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த ஏரிக்கு தான் இப்ப அந்த யானை போய் சேருது. அந்த ஏரியில நிறைய தாமரை மலர்கள் இருந்துச்சு. அதை பார்த்ததும் இந்த யானைக்கு அந்த பூக்களை எடுத்து மகாவிஷ்ணுவுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு ஆசையும் வந்துச்சு. உடனே அந்த மலரை பறிச்சுட்டு போய் மகாவிஷ்ணுவுக்கு பூஜையும் பண்ணுச்சு. மனுஷனா இருந்தப்ப எப்படி மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செஞ்சாரோ அதே போல இப்பயும் பூஜை செஞ்சாரு. அந்த முதல்ல இருக்கிற ஏரியில இந்த யானை முதல்ல நீர் அருந்திட்டு பூக்களை பறிச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அதோட குடும்பத்தையே கூட்டிட்டு போய் அந்த ஏரியில விளையாட ஆரம்பிச்சுது. இது அந்த முதலைக்கு ரொம்பவே தொந்தரவா இருந்துச்சு. பல நாட்கள் பொறுத்து போன அந்த முதலை ஒரு நாள் இந்திர தூய்மன் வந்து யானையா இருந்தார்ல, அவருடைய காலை தன்னுடைய கொடூரமான பற்கள்னால நல்லா கடிச்சு பிடிச்சுக்குச்சு. அந்த யானை தன்னுடைய காலை காப்பாத்த எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. ஆனா அந்த முதல்ல நல்லா பிடிச்சுக்குச்சு. அந்த யானையை காப்பாத்த அந்த யானையோட துணைவி, குழந்தைகள்னு எல்லாருமே முயற்சி செய்யறாங்க. ஆனா அந்த முதலையோட பிடியில இருந்து அவங்களால யானையை காப்பாத்தவே முடியல. ஏன்னா தண்ணிக்குள்ள இருக்கிறப்ப முதலையோட சக்தி மிகவும் அதிகம். இப்படியே ஆயிரம் வருஷங்கள் ஆயிடுச்சு. அந்த யானை முதல கிட்ட இருந்து தப்பிக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், அதனால தப்பிக்கவே முடியல. ஒரு கட்டத்துல வலிய பொறுக்க முடியாத யானை மகாவிஷ்ணுவை நோக்கி கதறி அழுது, மகாவிஷ்ணுவே, நான் உங்களுக்கு எவ்வளவு வழிபாடுகள் செஞ்சிருக்கேன், நான் இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்காக நீங்க வந்து உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கதறி அழுது. இதை கேட்டு வைகுண்டத்துல இருந்த மகாவிஷ்ணு இந்த யானையை காப்பாத்துறதுக்கு உடனே கருட வாகனத்துல கிளம்புறாரு. கருடன் எவ்வளவு வேகமா போனாலும் மகாவிஷ்ணுவிற்கு திருப்தியே இல்லை. பிறகு மகாவிஷ்ணு அவராவே தனியா கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ஞாபகம் வருது, தன்னோட சுதர்சன சக்கரத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டோமேன்னு. அவர் மனசுல நினைச்ச அடுத்த நிமிஷமே சுதர்சன சக்கரம் வைகுண்டத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சு.
யானையை எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லி மகாவிஷ்ணு வேகமா வர்றாரு. அவர் பின்னாடி கருடனும் வர்றாரு. அதற்கு பின்னாடி சுதர்சன சக்கரமும் வருது. அவர் வந்த அடுத்த நிமிஷமே முதலையோட பிடியிலிருந்து யானையை காப்பாத்திட்டாரு. பல வருஷமா முதலை யானையோட காலை பிடிச்சிட்டு இருந்ததுனால யானையோட கால்ல அவ்வளவு காயமாகி நிறைய ரத்தம் போயிருந்துச்சு. மகாவிஷ்ணுவோட கைப்பட்டதுமே யானையோட கால்ல இருந்த காயங்கள் எல்லாமே மாயமா மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு யானையோட முதுகுல தட்டினாரு. இப்ப அகஸ்திய முனிவர் கொடுத்த சாப விமோச்சனம் கிடைச்சி இந்திர தூய்மன் மனுஷனா மாறுறாரு. இப்ப இந்திர தூய்மனுக்கு சொர்க்கத்துக்கு போகிற பாக்கியமும் கிடைச்சிச்சு. இந்திர தூய்மன் இப்படிதான் மன்னரை ஆட்சி செஞ்சு சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தாரு. அங்க போய் ஊர்வசி மேல சபலப்பட்டு திரும்ப பூலோகத்துக்கு வந்து இருக்காரு. இப்ப நம்ம கதைக்குள்ள வருவோம். மார்க்கண்டேயனை தேடி போனார்ல இந்திர தூய்மன். இப்ப மார்க்கண்டேயனை கண்டுபிடிச்சிட்டாரு. அவர்கிட்ட போய் உங்களுக்கு இந்திர தூய்மனை தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு, நாங்க ஒரே இடத்துல வசிக்க மாட்டோம், நாங்க ஒரு கிராமத்துல ஒரு இரவு தங்குறதே அபூர்வம், அதனால நீங்க சொல்ற இந்திர தூய்மனை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட இந்திர தூய்மனுக்கு பேரதிர்ச்சி. என்னடா இது, இந்த உலகத்திலே மார்க்கண்டேயன் தான் வயது முதிர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க, அவருக்கே நம்மளை பத்தி தெரியலையே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வேதனைப்படுறாரு. அவர் மார்க்கண்டேயன் கிட்ட, உங்களை விட வயது முதிர்ந்தவங்க யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு, இமயமலை உச்சியில வயது முதிர்ந்த ஒரு ஆந்தை வாழ்ந்துட்டு இருக்கு, அதுகிட்ட போய் கேட்டா நீங்க சொன்ன இந்திர தூய்மனை பத்தி அதுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆனா இங்கிருந்து இமயமலைக்கு போறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொன்னாரு. இந்திர தூய்மன் பரவாயில்ல, நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு குதிரையா மாத்தி தன்னோட முதுகுல மார்க்கண்டேயனையும் உட்கார வச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. நெடுதூரம் பயணம் போச்சு. ஒரு வழியா இமயமலையும் போய் அடைஞ்சிட்டாங்க. இப்ப அந்த ஆந்தையையும் பாத்துட்டாங்க. அந்த ஆந்தை கிட்ட போய் உங்களுக்கு இந்திர தூய்மனை தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அந்த ஆமை சொல்லிச்சு, இந்திர தூய்மனா அப்படின்னா யாரும் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்டதுமே இந்திர தூய்மனுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, இந்த ஆந்தைய நம்பிதான் நம்ம குதிரையா உருவம் எடுத்து மார்க்கண்டேயனையும் கூட்டிட்டு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்தோம், இந்த ஆந்தைக்கே என்ன தெரியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இப்ப அந்த ஆந்தை கிட்ட கேக்குறாரு, உங்களை விட வயசுல பெரியவங்க வேற யாரையாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. அதுக்கு அந்த ஆந்தை, இன்னும் கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு வயதான கொக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு, அந்த கொக்குக்கு என்னை விட வயசு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப இந்திர தூய்மன் குதிரை உருவத்திலேயே மார்க்கண்டேயனையும் தூக்கிக்கிட்டு ஆந்தையையும் சேர்த்து அந்த கொக்கு தேடி போறாங்க. ஒரு வழியா அந்த கொக்கை இந்திர தூய்மன் பாத்துட்டாரு. இப்ப இந்திர தூய்மன் அந்த கொக்கு கிட்ட, உங்களுக்கு இந்திர தூய்மனை தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அந்த கொக்கு, எனக்கு யாரும் அப்படி தெரியாதே அப்படின்னு சொல்லிடுச்சு. இதை கேட்ட இந்திர தூய்மன் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. பிறகு மனசை தேத்திக்கிட்டு அந்த கொக்கு கிட்டையும், உங்களை விட வயசுல முதிர்ந்தவங்க வேற யாரையாச்சும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த கொக்கு, இங்க பக்கத்துல ஒரு ஆமை வாழ்ந்துகிட்டு இருக்கு, அதுக்குதான் இந்த தடாகத்திலேயே வயது அதிகம் அப்படின்னு சொல்லுச்சு. இந்திர தூய்மன் இப்ப அந்த ஆமையை தேடி போறாரு. அந்த ஆமையையும் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப அவர் ஆமை கிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு இந்திர தூய்மனை பத்தி தெரியுமா அப்படின்னு. அந்த பேரை கேட்டதுமே அந்த ஆமையோட கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா வடியுது. இப்ப அந்த ஆமை சொல்லுது, இந்திர தூய்மனா அவர் எப்பேற்பட்ட அரசர் தெரியுமா? அவர் செய்யாத தானங்கள் கிடையாது, அவர் செய்யாத தர்மம் கிடையாது, அவர் செய்யாத யாகங்கள் கிடையாது.
ஒரு முறை ஒரு யாகத்துக்காக இந்திர தூய்மன் மன்னன் ஆயிரக்கணக்கான பசுக்களை தானம் பண்ணாரு. அந்த ஆயிரம் பசுக்கள் இந்த இடத்துல தான் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அதனுடைய தடத்தினால தான் இந்த இடத்துல தடாகமே உருவாச்சு. அதனால தான் நான் இங்கே உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் உயிர் உள்ள வரைக்கும் நான் இந்திர தூய்மன் மன்னனை மறக்கவே மாட்டேன். அவர் புகழ் எப்பவுமே இந்த மண்ணில் நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட உடனே இந்திர தூய்மனுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னோட புகழ் இன்னமும் பூலோகத்துல நிலைச்சிருக்கு, நான் கண்டிப்பா திரும்பவும் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஆனந்தப்படுறாரு. அப்படியே அவர் கிளம்பி இமயமலையோட உச்சிக்கு போறாரு. அவர் நினைச்ச மாதிரியே தேவதூதன் அவரை கூட்டிட்டு போறதுக்காக தேரோட வர்றான். அவர் தேர்ல ஏறி சொர்க்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமா போனாரு. பாத்தீங்களா, இந்திர தூய்மன் மன்னன் எப்பேற்பட்ட தான தர்மங்களை செஞ்சு சொர்க்கத்துக்கு போனாருன்னு தெரு தெருவா பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு இந்திர தூய்மன் அவர் செய்த தான தர்மத்தினால மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில நிறைய தான தர்மங்கள் செஞ்சு ஏதாவது கஷ்டம் வந்த சூழ்நிலையில நம்ம எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சு என்ன புண்ணியம் அப்படின்னு நினைச்சிருப்போம். இந்திர தூய்மன் செஞ்ச புண்ணியம் அவருக்கு அந்த ஆம உருவத்துல கிடைச்சிச்சு. அதே மாதிரி நமக்கும் ஏதாவது ஒரு உருவத்துல கண்டிப்பா அந்த புண்ணியம் திரும்ப கிடைக்கும்.